Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். ஸோ நீங்கள் ஒரு ட்ரேடிங்கோ இல்லைனா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மார்க்கெட் போன அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அடிப்படையில் ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ப்ரீமியமோட இதை வச்சு அந்த ஆப்ஷன் ப்ரீமியமோட கால்குலேஷனை வச்சு நம்ம வந்து அந்த மார்க்கெட்டோட ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் முழுமையாக இந்த கோர்ஸில் இருக்கும். ஸோ அந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அதாவது என்னென்னா அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டராகவே நம்ம வச்சுப்போம். ஸோ நீங்கள் வந்து எதுவும் மேனுவல் கால்குலேஷன் கிடையாது. ஆனால் வந்து இந்த கால்குலேஷன் என்ன, ஸோ இதை எதை பேஸ் பண்ணி இருக்குது, இது எதனால் வந்து நம்ம வந்து இந்த கால்குலேஷனை வச்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இதில் வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம். ஸோ இது மேனுவல் கால்குலேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மேனுவல் இல்லாமல் மார்க்கெட் வந்து நமக்கு அந்த ஏடிஎம் அட் the மணிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்க இருக்க அது வந்து நம்ம மேனுவலாக கால்குலேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறனால ஸோ அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு பைன் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து எது வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஓப்பன் ஒரு ப்ரைஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்களில் வந்து நம்ம மேனுவல் கால்குலேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்கோம். ஸோ இதை பற்றி நான் மோ அதிகமான உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம ப்ரீமியமோட மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடும். நம்ம போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ்லாம் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா எதனால் அப்படின்னா அது டைம் வேஸ்ட். ஸோ அது அது இல்லாமல் அது வந்து மா ஒரு நேற்றுக்கு தான் ஒரு அன்பர் கேட்டிருந்தார். அது என்னென்னா முடிஞ்சு போன மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து வச்சு சொல்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு. உண்மைதான். ஸோ அதனால் வந்து அதுக்காக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ் பண்ணுறதுல என்ன ஒரு ஒரு இதுன்னா, ஸோ எப்படி நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டோட அந்த நம்ம கொடுக்கக்கூடிய லெவல்ஸ், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சின்ன ஒரு இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு மேஜரான லெவல்ஸ் அப்படிங்கிறது நம்ம நேற்றுக்கு நம்ம ஒரு லெவல்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ அதெல்லாம் எப்படி மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டாம். ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து ஒரு சுருக்கமாக பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ மேஜர் லெவல் அப்படிங்கிறது நூற்றி ஒன்பது ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்கல் லெவல் முதல்ல சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறமா வந்து ஃபர்தராக மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அப்புறம் வந்து இந்த ப்ளூ கலர் லைன் கொடுத்துருப்பேன் நூற்றி அறுபத்தேழு. ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, கீழே அறுபத்தி ஏழு ரூபாயும் நாற்பத் நாற்பது ரூபா அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லெவல். ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது அந்த ப்ரீமியமுக்கான மேலே இருக்கக்கூடிய லெவல், அதேமாதிரி கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு கீழே வரக்கூடிய லெவல். ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் ஆக்சுவலாக இருக்கக்கூடிய இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ். இதில் ஒரு ப்ரீமியம் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா, இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன். அதாவது இப்போ நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிற ப்ரீமியம் வந்து புட் ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ தொள்ளாயிரம் அப்படிங்கிற ப்ரீமியம் ஆட் பண்ணுறேன். சாரி, இருபத்தையாயிரம். மார்க்கெட் இன்னைக்கு இருபத்தஞ்சு தானே. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தானே. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற புட் ப்ரீமியம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த ப்ரீமியம் வந்து நமக்கு மேலே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேலே போகும்போது இந்த ப்ரீமியம் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த லெவலுக்கு மேலே இருக்கணும். நூற்றி இருபத்தி நாலு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே இருந்தால் கால் ப்ரீமியம் இருந்துச்சுன்னா ட்ரெண்டு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதே சேம் டைமில் இந்த ப்ரீமியம் இருக்குது பாருங்கள், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஐம்பது அப்படிங்கிற ப்ரீமியம் இருக்கும். ஸோ இருபத்தஞ்சி ஐம்பது அப்படிங்கிற புட் ப்ரீமியம் இருக்கும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற ஐம்பது அப்படிங்கிற புட் ப்ரீமியம் இருக்கும். ஸோ இந்த ப்ரீமியம் என்ன பண்ணணும் அப்படின்னு புட் ப்ரீமியம் வந்து எக்ஸாக்டாக வந்து இந்த நூற்றி பத்தொம்போது ஸோ நூற்றி ஒரு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே க்ளோஸ் வைக்கணும். இது வந்து மேலே போகும்போது இருபத்தையாயிரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற கால் ப்ரீமியம் எக்ஸாக்டாக இந்த நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு மேலே போகும்போது இது வந்து கீழே க்ளோஸ் வைக்கணும். சரியா? ஸோ இந்த புட் ப்ரீமியம் கீழே வந்து நம்ம க்ளோஸ் வைக்கணும். இன்கேஸ் மாறி அப்படியே வந்து இந்த நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு மேலே இது போகுது, புட் ஆப்ஷன் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கால் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கீழே நமக்கு வந்து க்ளோஸ் வைக்கணும். ஓகேவா? ஸோ நூற்றி பத்தொம்பது ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே நமக்கு நூற்றி ஒன்பது ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே க்ளோஸ் வைக்கணும். ஸோ க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த ட்ரெண்டு வந்து கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லெவலுக்கு மேலே கால் ப்ரீமியம் இருக்குது, நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு மேலே கால் ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா அப்போ நூற்றி ஒரு ரூபாய்க்கு கீழே புட் ஆப்ஷன், அதாவது இருபத்தஞ்சி ஐம்பது அப்படிங்கிற புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து இதுக்கு கீழே க்ளோஸ் வைக்கணும். க்ளோஸ் வச்சிருச்சுன்னா அப்போ கால் ப்ரீமியமோட ட்ரெண்டிங் வந்து மூமெண்டம் வந்து எங்கே வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்தராக நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் இந்த ப்ரீமியம் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த விஷயம். இதில் நம்ம இப்போ நீங்கள் குடி இருக்க யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் நீங்கள் என்னென்ன நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அதையும் இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ட்ரேட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இந்தியும் வந்து நீங்கள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ரெண்டு பக்கமும் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து க புரிஞ்சுக்கலாம். ஸோ மார்க்கெட்டோட டைரக்ஷன் இப்படி இருக்கும், நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து நாளைக்கான லெவல்ஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து கொடுப்போம். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? Okay friends, thank you.